Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் இன்றைக்கு கேட்டிருக்காங்க. காலையில் எழுந்து பல் விளக்கிட்டு நம்ம எச்சில் துப்பும் பொழுது லேசாக பிளட்டு வருது. சில சமயம் மாலையிலும் அவர்களுக்கு அந்த மாதிரி ஒரு லைட்டை இருமல், அந்த இருமல் வரும்போது எச்சில் துப்பும் பொழுது அந்த எச்சிலோடு சேர்த்து லேசாக பிளட் வருது. ஒரு 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் அப்புறம் ஸ்டாப் ஆயிடுது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைக்கு என்ன தீர்வு? இது பொதுவாகவே நம்ம உடம்புல வாத பித்த சிலேத்துமத்தில் சிலேத்துமத்தினுடைய தன்மை அதில் சின்ன வேரியேஷன் அதிகமாகும் பொழுது சளி அதிகமாக இருக்கும். அப்போ லங்ஸினுடைய கெப்பாசிட்டி ஒழுங்காக இருக்காது. லங்ஸில் சளி தங்கக்கூடிய நிலை ஏற்பட்டுரும். அப்போ சளி அதிகமாக அதிகமாக நமக்கு உடல் உஷ்ணத்தின் காரணமாகவும் நாம் அந்த மாதிரி அதிகாலையில் எழுந்து நம்ம பல் விளக்கிட்டு எச்சில் துப்பும் பொழுது லேசாக பிளட் வரக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. அப்போ நம்ம எல்லாத்தையும் சரிப்படுத்தணும். நுரையீரலுடைய இயக்கம் கரெக்டாக இருக்கணும், ஆஸ்மாஸ் வராமல் இருக்கணும், சளி அதிகமாக இல்லாமல் இருக்கணும், மூக்கடைப்பு இல்லாமல் இருக்கணும். ஸோ இதற்குரிய பயிற்சிகளை கரெக்டாக எடுத்துகிட்டு இந்தந்த உறுப்புகளை ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். அதேபோல் உணவிலும் ஒழுக்கம். மேக்ஸிமம் நீங்கள் மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் அதிகமாக சாப்பிடாதாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து உடனே அதை சாப்பிடாதாங்க. முடிந்த அளவு அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அதிக காரம், உப்பு, புளிப்பு அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஐஸ்கிரீம் போன்றதெல்லாம் சாப்பிட்றதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதை கரெக்டாக அவாய்ட் பண்ணிவிட்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பயிற்சியை எடுத்துக்கோங்க. நுரையீரல் திடமாக இயங்கும், ஆஸ்மா சைனஸ் அந்த சளியினுடைய தன்மை ஆட்டோமேட்டிக்காக சரியாயிரும். இந்த மாதிரி காலையில் எழுந்து எச்சில் துப்பும் பொழுது வரக்கூடிய அந்த உஷ்ணத்தை சரிப்படுத்தக்கூடிய பயிற்சியை இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டோம்னா உடல் உஷ்ணம் சமமாக இருக்கும், லங்ஸ் நன்றாக இயங்கும், ஆஸ்மா சைனஸ் வராது, எச்சில் துப்பும் பொழுது ரத்தம் வரக்கூடிய நிலையை நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் பிரம்மா முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. முதல்ல ஆதி முத்திரை, அப்படி கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். நுரையீரலுக்கு நல்ல சக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கணேச முத்திரை, இடது கை கீழே வலது கை மேலே 4 வரலும் கோத்துக்கோங்க. 2 பக்கம் நல்லா இழுத்து விடுங்க. ஒரு 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. லிங்க முத்திரை, எல்லா கை சேர்த்துக்கோங்க. இடது கை கட்ட வரல் நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மகா சிரசு முத்திரை, கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் அடிச்சுக்கோங்க. பிரம்மா முத்திரை, மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கணேச முத்திரை, இடது கை கீழே வலதுக்கு மேலே 4 விரலும் கோத்துக்கோங்க. 2 பக்கம் நல்லா இழுத்து விடுங்க. ஒரு 3 டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. Then normal breathing. காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. லிங்க முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. இடது கை கெட்ட விரல் நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. Then normal breathing. காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மகா சிரசு முத்திரை, உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன நாடி சுற்றி இடது கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க பெருவிரல்னால. இடது நாசிலே மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து இடதுலே மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி நிதானமாக 10 முறை பண்ணிக்கணும். இப்போ மோதிர விரல்னால இடது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலது நாசிலே மூச்சை உள்ளெழுத்து வலதுலேயே மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி நிதானமாக 10 முறை பண்ணிக்கணும். இப்போ வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடதுல மூச்சை உள்ளழுங்க. இடதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலதில் மூச்சை வெளியே விடுங்க. மீண்டும் இடதுல மூச்சை உள்ளழுங்க. வலதில் மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி நிதானமாக 10 முறை பண்ணிக்கணும். அப்படி மாற்றிக்கோங்க. இடதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலதில் மூச்சை உள்ளழுங்க. வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடதுல மூச்சை வெளியே விடுங்க. மீண்டும் இடதுல மூச்சை உள்ள வலதில் மூச்சை உள்ளழுங்க. வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடதுல மூச்சை வெளியே விடுங்க.
வலதில் இழுத்து இடது, மீண்டும் வலதில் இழுத்து இடது. இந்த மாதிரி நிதானமாக 10 முறை பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கை சின்முத்திரை, ஜலந்தர பந்தம். ரெண்டு நாசிலையும் மூச்சை உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க, கீழே குனிஞ்சிக்கோங்க, சின்னால ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டு நேராக வந்துடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சை உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க, கீழே குனிஞ்சிக்கோங்க, சின்னால ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டு நேராக வந்துடுங்க. Normal breathing. நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சியை இடைவிடாமல் காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வீட்டில் உள்ளவர்கள் மதியமும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக அந்த சைனஸ் ஆஸ்மா கரெக்டாக அதனுடைய தன்மை சரியாக இருக்கும். காலையில் எச்சில் துப்பும் பொழுது வருகின்ற அந்த இரத்தம் வராமல் பாதுகாக்கப்படும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.